நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆயிரம் லிட்டர் வாட்டர் டேங்கு ரெண்டு ஃபிக்ஸ் பண்ணோன்னு, ஒன்று நல்ல தண்ணிக்கு, ஒன்று சப்பு தண்ணிக்கு. பூரா வந்து ஒன்றரை இன்ச்சு சிபிவிசி பைப் லைன் தான் போடுது. ப்ரெஷர் மோட்டர் லைனு, ப்ரெஷர் இல்லாத பைப்பு எல்லாமே எல்லாமே ஒன்றரை இன்ச்சு ஃபிட்டிங் மாட்டுறக்கு ஹோல்ஸ் பண்ணிட்டான். ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஆசீர்வாது, ஃபிட்டிங்ஸ் மட்டும் யூபிவிசி, பைப் லைனில் சிபிவிசி. இது சிபிவிசி எஃப்டிஏ ஒன்றரை இன்ச்சு ஃபிட்டிங்கில் மாட்டிருக்கு. இப்போ இந்த சைடில் வந்து மொத்தம் ஆறு பீஸ் மாட்டி இருக்குது. எல்லாமே டப்லான் போட்டு டைட் பண்ணியாச்சு. பால் வால்வு எல்லாமே ஒன்றரை inch R B ball valve brass, அதுக்கு எம்டியாக போட்டு டைட் பண்ணி வச்சிட்டா. இது யூனியன் மாட்டி ஃபிட் பண்ணோன்னு. இது இந்த சின்ன ரூம் மேலே தான் டேங்க் எல்லாம் விற்கிது. இது கீழே தான் பைப் லைன் நடக்கணும். அதனால் அந்த காங்கிரீட்டை ஹோல்ஸ் பண்ணியிருக்கிறான். இப்போ இது மேலே டேங்க் வச்சு அந்த காங்கிரீட் ஹோல்ஸ் பண்ணதுக்காக எல்லாமே ஷூ பெண்டு எல்லாமே போட்டு வளைச்சி எடுத்துகிட்டு இருக்கிறான். இது வந்து சப்ப தண்ணி டேங்க்கு. இது இடம் கொஞ்சம் இடைஞ்சலுங்கிறதுனால இது சென்டர் கொண்டு வரணும். இதுக்குள்ளே ப்ரெஷர் மோட்ரு மாட்டுது. அதனால் டேங்க்லேருந்து வர்ற பைப்பெல்லாம் ஒரு ஒழுங்கு பண்ணுறதுக்காக வளைச்சிருக்கிறான். கீழே அப்போ தான் நேராக வரும். யூனியன் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கு கீழே பால் வால்வு, பால் வால்வு கீழேயுமே யூனியன் போட்டிருக்குது. எல்லாமே ஜிக்ஜாக் டைப்பில். ஒரே நேரம் இருந்தால் நாளைக்கு ரிஞ்சு போட்டு கழட்ட முடியாது. கீழே எல்லாமே பெண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கா. எல்லாமே ஆசீர்வாத் பைப்பு, எஸ்டிஆர் லெவன். இந்த டேங்க் வந்து நல்லது இன்றைக்கி.
இது டேங்கில் இருக்கிற பைப்பை பிரிக்கிறதுக்காக எல்லாமே என்ஆர்வி மாட்டி தனித்தனி லைன் எடுக்கிறதுனால இத்தனை பைப் மாட்டியிருக்கான். இது எல்லாம் ஒரே நேர்கோட்டில் இறக்கணுன்னா இப்படி ஷூ ஹீட் கன் யூஸ் பண்ணியிருக்கிறான். சில இடத்துல சில இடத்துல பெண்டு, இந்த இடத்துல டி போட்டு கீழே இறக்கிட்டான். இனி இங்கே ஒரு செவுரு கட்டோன்னு, இதுக்கு மேலே ஏர் பைப் தூக்கணும். இது வாட்டர் டேங்கில் ஒரு லிங்க் போட்டு வச்சுருக்கிறான். ஒரு பால் வால் போட்டால் சென்டரில் தேவைப்பட்டால் ரெண்டு டேங்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது இன்னொரு டேங்க் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கிறான். ஏன்னா இங்கே ஒரு படிக்கட்டு வரும், ரெண்டையும் நேராக வைக்க முடியாது, மேலே ஏறி நடந்து வரோன்னு, அதனால் கொஞ்சம் தள்ளி வச்சிட்டான். ஸ்டெப் கிளாம்பெல்லாம் போட்டு பால் வால் மாட்டியாச்சு. இதுக்கு ஒரு ஏர் பைப் வச்சுருக்குது மேலே. இப்போ செவுரு வந்து கட்டி ஏர் லைன் பைப் எல்லாமே போட்டான். பைப்பு கீழேயுமே ஸ்டெப் கிளாம்ப் போட்டான். இப்போ டி போட்டு கீழே போகுது, மேலே ஏர் பைப் லைன் எடுத்துருக்குது. கீழே போய் ப்ரெஷர் மோட்டரில் என்ஆர்வி ஓட்டு ஃபிக்ஸ் பண்ணி அப்படியே அந்த சைடு கீழே இறக்கிட்டு போயிடுவோம் பாத்ரூமுக்கு. கிளிப் எல்லாமே எஸ்எஸ்ஸு. மேலே வந்து ஏரில் டி போட்டு ரெண்டு சைடு சூ போட்டான். ஏன்னா பைப் பெருசு ஒன்றரை இன்ச்சு, நேராக விட முடியாது. அந்த லிங்க் பைப்புக்குமே டி போட்டாச்சு மேலே. இப்போ இந்த சைடில் வந்து ப்ரெஷர் மோட்டர் இல்லாதது, அதில் வந்து மூணு அவுட் எடுத்துருக்குறா. பாத்ரூம் ஹெல்த் ஃபெசிலிட்டிக்கு ஒரு லைனு, அவுட்ரு லெட்டினுக்கு ஒன்று, காம்பவுண்டு வால் பைப் லைனுக்கெல்லாம் ஒன்று. இது ஓவர் ஃப்ளேக்கு ஒன்றரை இன்ச்சு போட்டிருக்கிறான் பிவிசி பைப்பு. அதுக்குமே ஏர் போட்டிருக்கிறான். டேங்குக்குமே ஏராச்சு, கீழே இறங்கணும் இந்த பைப்பு. ரெண்டு டேங்க்கு ஓவர் ஃப்ளோவையுமே ஒரே பைப்பாக டீ போட்டு பிரித்து கீழே இறக்கிட்டான்.
இன்னொரு ஒன்றே கால் வந்து இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது. இது ஃப்ளோட் சுவிட்சு ஒயரிங் சுவிட்சு மாட்டுறக்கு ரெண்டு மல்டிகோர் கேபிள் இழுத்துருக்குற அதுக்கு. மொத்தம் கீழே ரெண்டு தொட்டி. ஒன்று இது வந்து அவுட்லைன் பைப் ஒன்று ஒன்றரை இன்ச்சு நல்ல தண்ணி மட்டும், இன்னொன்று மோட்டர் லைனு. இது ஒன்றே கால் இன்ச் சிபிவிசி. இது ஃப்ளோட் சுவிட்சுக்கு one square mm four core wire போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் தூரம். இந்த டேங்க்குமே ஃபோர் கோர் ஒயர் தான் ஒன் ஸ்கொயர் எம்எம். ஏன்னா ஃப்ளோட் சுவிட்சு ரெண்டு டைப்பில் மாட்டலாம், ரெண்டு ஒயர் இழுக்கலாம், நாலு இழுக்கலாம். நாங்கள் நாலு போட்டிருக்கிறோம். எல்லாமே கிளாம்ப் போட்டு கீழே இறக்கிட்டோம். இப்போ கீழ் சைடுமே அந்த காங்கிரீட் ஹோல்ஸ் எல்லாம் அடைச்சிட்டாங்க. இப்போ தண்ணி லோடு பண்ணி வால்வு போட்டு வச்சுருக்கிறா. வால்வுக்கு மேலே எல்லாமே யூனிட் போட்டால் எல்லாமே ஒன்றரை இன்ச்சு. கீழ் லைனையும் யூனிட் போட்டால் இந்த பைப்புலேயும் மட்டும் ஒரு பாயிண்ட் எடுத்து விட்டுருக்குது, மொட்டை மாடிக்கு வேணும்னு. இப்போதைக்கு டம்மி போட்டிருக்கா. இது இந்த ரூமுக்குள்ளே ப்ரெஷர் மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறா. இந்த மோட்ரு ஃபிக்ஸ் பண்ண வீடியோ ஏற்கனவே சேனலில் இருக்குது. இந்த சைடு சோலார் லைன் மாட்டோன்னு. இந்த பல்வால் வந்து ப்ரெஷர் மோட்டர்லேருந்து ப்ரெஷர் செக் பண்ணுறக்கு. இது கீழே போகிறது சோலாருக்கு இன்புட்டு. இன்னும் சோலார் மாட்டல. இப்போ இந்த வாட்டர் டேங்க் plumbing ஒர்க் முடிஞ்சது. நன்றி.